الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد. قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. بل كذبوا بالحق لما جاءهم فهم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العليم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறையவனை போற்றியவனாக, சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி நடந்த உத்தம தோழர்கள் மீதும், தாபியீன்கள் மற்றும் தபஅ தாபியீன்கள் மீதும், நல்லதை எடுத்து சொன்ன இமாம்களின் மீதும், இந்த மார்க்கத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த சுகதாக்களின் மீதும், இந்த ஞாயிறு மாலையில பொழுதுபோக்குகள் ஏராளம் இருக்க அந்த பொழுதுபோக்குகளையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மார்க்கத்தை அறிந்து கொள்ளும் முகமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய உங்களின் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று உரைத்தவனாக என்னுடைய இந்த உரைக்குள்ளே செல்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தில மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு மார்க்கமாக islam என்கின்ற இந்த தூய மார்க்கம் இருக்கின்றதாக அகில உலகங்களிலேயும் இருந்து வருகின்ற செய்திகள், சர்வேக்கள், கணிப்புகள் அனைத்தும் என்னங்குதே இதை உறுதிப்படுத்துது. ஏராளமான பணத்தை கொட்டி ஏராளமான பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காலகட்டத்திலே இங்கிருக்கின்ற முஸ்லீம்களாகிய நாம் இந்த மார்க்கத்தை மற்ற மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு எந்த முயற்சியும் செய்யாமலேயே இந்த மார்க்கம் என்பது இன்றைக்கு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு சாட்சியாகத்தான் இந்த பொதுக்கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்திலே உங்களிடத்திலே நான் பேசப்போவதில்லை. இன்னும் இங்கே வந்திருக்கின்ற மேடையிலே அழைத்து வீற்றிருக்கின்ற இந்த சகோதரர்களெல்லாம் ஒரு காலத்திலே இந்த islam த்திலே இல்லை. இவர்களெல்லாம் இந்த சத்திய மார்க்கத்தை உணர்ந்து படித்து இந்த மார்க்கம்தான் சிறந்த மார்க்கம் என்பதை ஏற்று இன்றைக்கு இந்த மார்க்கத்திற்குள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன?
இந்த உலகத்திலே எத்தனையோ கொள்கைகள் இருக்கின்றன. அந்த கொள்கைகளிலெல்லாம் எவ்வளவோ சலுகைகள் இருக்கின்றன. அந்த சலுகைகளை எல்லாம் புறக்கணித்து இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன என்பதை மற்ற மக்களுக்கு விளக்கும் முகமாகத்தான் இந்த கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இதில் இரண்டு சாரார் தான் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். ஒன்று islam த்தை ஏற்றவர்கள், இன்னொரு சாரார் islam த்தை ஏற்க இருப்பவர்கள். இந்த ரெண்டு பேர் தான் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றுப்படி இந்த உலகம் முழுவதும் இஸ்லாமாக மாறியே தீரும். அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லும் போது, மற்ற எல்லா மார்க்கங்களையும் விட மேலோங்குவதற்காகத்தான் நான் இந்த மார்க்கத்தை இந்த தூதரின் மூலமாக உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். நிராகரிப்போர் மறுப்போர் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய தீனை பரிபூரணமாக்கியே தீர்வான் என்கின்ற ஒரு அசைக்க முடியாத ஒரு இறைவசனம் இன்றைக்கு நம் கண் முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. நாம யாருக்கும் போய் islam த்தை சொல்லவில்லை. திருமறை குர்ஆனை படிக்கின்றார்கள், அதை படித்து ஆய்வு செய்கின்றார்கள், அதன் அடிப்படையிலே தான் islam த்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி islam த்தை ஏற்றுக்கொண்ட அந்த சகோதரர்களுடைய உணர்வு அவர்கள் தாங்கள் ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்ல, நம்மள இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொண்ட islam த்தை நமக்கு அதனுடைய பெருமதி தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இது நம்முடைய தகப்பன் வழி வந்தது. எப்படி நாம ஒரு சொத்தை வாங்குறதா இருந்தா அந்த சொத்துக்கு ஈசி போட்டு பார்ப்போம், அந்த சொத்தை சரியான டாக்குமெண்ட் தானான்னு பார்ப்போம், அந்த சொத்து இவருக்கு உரியது தானா என்று பார்ப்போம், வில்லங்கம் கில்லங்கம் எல்லாம் போட்டு பார்த்து அந்த சொத்தை வாங்குவோம். ஆனால் இதுவே நம்முடைய தந்தை வழியிலே வந்திருந்தால் என்ன செய்ய மாட்டோம்? இந்த ஈசி போட்டு பார்க்கறது, வில்லங்கம் போட்டு பார்க்கறது, அது சரியான சொத்தான்னு பார்க்கறது எதுவுமே செய்ய மாட்டோம். இந்த நிலையில் தான் இன்றைக்கு மார்க்கமும் இருக்கிறது. நமக்கு இந்த மார்க்கம் தந்தை வழி சொத்தாக வந்திருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பிலே, அவர்களினுடைய ஆய்விலே, அவர்களினுடைய தேடலின் அடிப்படையிலே இந்த மார்க்கம் வந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய வாயாலேயே அதை பற்றி இன்றைக்கு நாம் கேட்க இருக்கிறோம். இப்போது முதலாவதாக இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பேச்சாளராக இருக்கின்ற சுரேஷ் பாபு என்கின்ற முகமது சாலிஹ் அவர்களை இங்கே மேடைக்கு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்னும் சில தினங்களிலோ அல்லது சில மாதங்களிலோ அல்லது இன்னும் சில வருடங்களிலோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகும் என்னுடைய மாற்று மத சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் நிலவட்டுமாக. என்னுடைய பேர் அப்துல் ரஹீம் சாலிஹ். நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இந்து மதத்தில் பிராமண குலத்தில் பிறந்த பையன் நான். என்னுடைய சொந்த பேர் சுரேஷ் பாபு. நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன் அப்படின்னா, முதல்ல எங்கள் வீட்டில் நான் +1 படிக்கிறப்போ என்னோட பாட்டி இறந்தாங்க. என்னோட அப்பாவோட அம்மா. எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாய், 2 பேருமே வேலைக்கு போகிறவங்க. ஸோ அதனால் எங்களை மேஜராக வளர்த்தது, எங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது அப்படின்னா எங்களுடைய பாட்டி தான். அவங்களுடைய இறப்பு எங்களை பெரிய லெவலில் பாதிச்சுது. 11வது படிக்கிறப்ப அவங்க இறந்தாங்க. இறக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா மனிதன் பிறக்கிறப்பவே நிச்சயமாக்கப்பட்ட ஒரே ஒரு விஷயம் இறப்பு மட்டும்தான். ஸோ அப்படின்றப்போ அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்கள வீட்டில இருந்து கொண்டு போய் அடக்கம் பண்ற வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அப்படி இறந்து யாரையுமே போய் க்ளோஸாக நான் பார்த்தது கிடையாது. பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க, ஒரே தெருவில் இருக்கக்கூடியவங்க, ஒரே ஊர்க்காரங்க இறக்குறது சகஜம்தான். நம்ம யாரும் போவோம், இறந்துருக்காங்க அப்படின்றத ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் என்னுடைய வீட்டில் முதன் முதல்ல ஒரு இறப்பு நிகழ்து அப்படின்னா என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு இறப்பை நான் கிட்ட இருந்து பார்த்தது அதுதான். அவங்க இறக்குறாங்க அப்படின்னா இறக்குற வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டேட்டஸ் எப்படி இருந்தது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், என்ன சொல்றது, ஒரு ஃபேமிலியில் ரொம்ப பெரிய ஆள், ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய ஆள். எங்கள் பாட்டி அப்படி தான் வாழ்ந்தாங்க. எங்கள் தெருவுலையே அவங்க தான் நல்லா படித்தவங்க, ஓரளவுக்கு எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்கக்கூடியவங்க. யார் வந்தாலும் அவங்க காலை இல்லாமல் போகவே மாட்டாங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா. ஸோ தெருவில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக இருந்தாங்க. இறந்துட்டாங்க அப்படின்றப்போ இப்போ நம்ம வீடை க்ளீன் பண்ணுறோம். வீடை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த குப்பையை என்ன பண்ணுவோம்னா இமீடியட்டாக அந்த குப்பையை தூக்கி வெளியில் போட தான் பார்ப்போம். வீடை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுறோம், குப்பை எல்லாத்தையும் சேகரித்து வைக்கிறோம். சேகரித்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த குப்பையை தூக்கி இமீடியட்டாக கொஞ்சம் கூட, ஏன்னா அப்படி கொஞ்சம் லேட் பண்ணால் ஒரு நாள் 2 நாள் டிலே ஆச்சுன்னா அந்த குப்பை நாத்தம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த குப்பை வீடை நாஸ்தி பண்ணிடும். அப்படின்றதுனால வீடை க்ளீன் பண்ண உடனேயே இமீடியட்டாக அந்த குப்பையை தூக்கி வெளியில போட தான் பார்ப்போம். அந்த மாதிரி ஒருத்தங்க இறக்குறாங்க அப்படின்னா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் இமீடியட்டாக அவங்கள எந்த அளவுக்கு, அதாவது அவங்க ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க.
இறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய ஃபுனல், அந்த டெத் செரிமனி, அது அவங்களுடைய அந்த மரண தருவாயில் இருக்கிறப்பவும் சரி, மரணத்துக்கு பிறகும் சரி, அவங்களுடைய உடம்பை வந்து ஒரு பொருட்டாவே அவங்க மதிக்கிறது கிடையாது. ஸோ இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆச்சு. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களை குளிப்பாட்டின விதம், அவங்களுக்கு வந்து துணி மாற்றின விதம், அவங்கள வந்து பாடையில் எடுத்துகிட்டு போன விதம், அவங்கள வந்து அடக்கம் பண்ண விதம், இது எல்லாத்தையுமே நான் கிட்ட இருந்து கண்ணால் பார்த்தேன். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த முதல் இறப்பும் அதுதான், முதல் இறப்புடைய வழி அனுப்பு விழாவும் அதுதான். ஸோ அப்படின்றப்போ அதை கிட்ட இருந்து பார்க்குறப்போ ஏன் இந்த மாதிரி இருக்குது? ஏன்னா எங்கள் வீட்டே வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு வீடு. எல்லாருமே வந்து வேதங்கள் மற்ற மற்ற விஷயங்கள் நிறைய படிப்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய வேதங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லுதா, இவங்க இந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, ஸோ இறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எப்படி அவங்களால தூக்கி போட முடியுது, நம்மளுடைய வேதங்கள் வந்து அந்த அளவுக்கு சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் இஸ்லாமை பற்றி ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. முதல்ல என்னுடைய வேதத்துக்குள்ளே தான் நான் போனேன். ரிக், யஜூர், சாம, அதர்வான வேதங்கள், பகவத்கீதா ஃபுல்லாக படித்தேன். ராமாயண, மகாபாரதம், இந்த கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக படிச்சுட்டு எனக்குள்ளே ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருந்தது. அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்யறதுக்காக எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, ஏன்னா எங்கள் வீட்டோட வழக்கம் மோஸ்ட்லி +1 நான் படிக்கிற வரைக்குமே ஒவ்வொரு வருஷமும் என்னோட சொந்த ஊர் வந்து திருச்சி. திருச்சி அப்படின்றதுனால திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க ஸ்ரீரங்கம் தான் எங்களுக்கு எல்லாமாவே இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதமும் சரி, ஜனவரி மாதமும் சரி, சொர்க்கவாசல் திறப்புன்னு ஒரு நிகழ்வு இருக்கும். ஸோ ராத்திரி பகலாக கண்ணு முழிச்சு அந்த என்ன சொல்கிறது, ஸ்ரீரங்கத்தில் அந்த கோயில்லையே அந்த வாசல்லையே காத்து கிடப்போம், எப்படா திறப்பாங்க, முத ஆளாக உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருப்போம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு வந்து விரதம் இருந்து சுண்டல்ல என்ன சொல்கிறது, அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் யார்ட்டையுமே பேசவே மாட்டேன். அப்படி சாப்பிடாம இருந்து யார்ட்டையும் பேசாமல் இருந்து சுண்டலை வந்து ஊற போட்டு அந்த சுண்டலை வந்து ஊசியால் நூலால் கோத்து சுண்டலை வந்து மாலையாக ரெடி பண்ணி கோயிலுக்கு போய் பிரதோஷத்துக்கு வந்து விரதம் இருந்து கோயிலுக்கு போய் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலான வீடு. அப்படி தான் நானும் என்னுடைய வாழ்க்கை முறையும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்மளுடைய வேதங்கள் என்ன சொல்லுது, எதுக்காக நம்மளுடைய வாழ்க்கை முறை வாழ்கிற வரைக்கும் இந்த அளவுக்கு கண்ணியமாக வாழ்ந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்றது ஃபர்ஸ்ட் நிகழ்வு. ரெண்டாவது நிகழ்வு வந்து நான் +2 படிக்கிறப்போ எனக்கு வந்து டிபி இருந்தது. டியூபர்குலோசிஸ், காசநோயின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சளி ஜாஸ்தியாகி நுரையீரல் ஃபுல்லாக சளி ஃபார்ம் ஆகிட்டு, லங்ஸில் ஃபுல்லாக சளி ஃபார்ம் ஆகிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு மரண தருவாய்க்கே போயிட்டேன். டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் பையனை உயிரோடையே பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எங்கள் அம்மா கடவுளுக்கு வேண்டிக்கிட்டாங்க, அவங்க நம்புகிற கடவுளுக்கு வேண்டிக்கிட்டாங்க, என் பையனுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா 3 வருஷம் கண்டினியூஸாக வந்து பாலாபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ 12th முடித்தோடனே ஃபஸ்ட்டு வருஷம் நான் போய் பண்ணேன் ஸ்ரீரங்கத்தில்.
காலேஜ் நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். 4 வருஷம் இன்ஜினியரிங் படித்தேன். ஃபஸ்ட் இயர் இன்ஜினியரிங் படிக்கிறப்போ ரெண்டாவது வருஷமும் போய் ஊற்றுனேன். அப்போவும் டீட்டெயிலாக உள்ளே என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியாது. மூணாவது வருஷமும் 15 லிட்டர் பால், சுத்தமான பால், தண்ணியே கலக்காத 15 லிட்டர் பால் குடத்தில் எடுத்துட்டு மூணாவது வருஷம் கோயிலில் கொண்டு போய் கொடுக்குறப்ப தான் குருக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். அப்படியே பாலை தூக்கி அந்த சிலை மேலே கொட்டி அந்த பால் அப்படியே வீணாக போகுது. ஸோ இது வந்து எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு மைண்டில் அடித்த ரெண்டாவது விஷயம். ஸோ முதல் விஷயம் என்னுடைய பாட்டியுடைய இறப்பு, இரண்டாவது விஷயம் வந்து இந்த மாதிரி கோவிலில் நடத்தக்கூடிய அனாச்சாரங்கள். இந்த ரெண்டு விஷயமும் எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நம்ம உண்மையாகவே வந்து இந்து மதத்தில் தான் இருக்கிறோமா, இந்து மதத்தில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி வேதங்களுடைய ஆராய்ச்சிக்கு நான் உள்ளே போனேன். வேதங்களுடைய ஆராய்ச்சிக்கு உள்ளே போகிறப்போ ரொம்ப தெளிவாக இருக்கு. இறைவன் அப்படின்னா என்ன, இறைவனுடைய தன்மைகள் என்ன, இறைவன் எப்பேற்பட்டவன், இறைவன்னா எப்படி இருக்கணும், இறைவனுக்கு உண்டான வரையறை என்ன அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இதை ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி அடுத்த ஒரு என் பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். என் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு வேதத்தில் ஒன்று இருக்குது, மக்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, ஸோ மக்கள் ஃபாலோ பண்ணுறது வந்து சரியில்லை அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டு செகண்டு, அப்போ இந்து மதம் என்ன சொல்கிறது, நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது, வேதத்தில் இருக்கிறத அவங்க ஃபாலோவும் பண்ணலை, வேதத்துலையும் உருப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அட்மோஸ்ட் இந்து மதத்தை விட்டு வெளில வரப்போ ஏத்திஸ்டாக போகலாமான்னு நினச்சா எனக்கு வந்து இறைய மறுக்கிறதுக்கு மனசு ஒவ்வலை. ஏன்னா டெய்லி காலையில் எழுந்திரிச்சு சுப்பிரபாதம் பாடிட்டு வீட்டில் பூஜை பண்ணிட்டு டெய்லி பிள்ளையாருக்கு வந்து படையல் வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் கூட ஸ்கூல் கேட்டில் இருக்கக்கூடிய கோயிலில் ஒரு மூணு மூணு சுற்று சுற்றிட்டு தான் ஸ்கூலுக்குள்ளேயே நான் போவேன். 12th படித்த வரைக்கும் நான் அப்படி தான் படித்தேன். ஸோ என்ன சொல்ல போனால் வியாழக்கிழமை வந்து பர்மிஷன் கொடுப்பாங்களா, வெள்ளிக்கிழமை பர்மிஷன் கொடுப்பாங்களா, விரதத்துக்கெலாம் பர்மிஷன் கொடுப்பாங்களா, அந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் கேட்டு கேட்டு தான் ஸ்கூல்லேயே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கூலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா, நான் படித்தது எல்லாமே இயர் ஸ்கூல் தான். ஸ்கூலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா கேட்டுக்கு முன்னாடி இருக்க பிள்ளையாரை வந்து ஒரு 3 சுற்று சுற்றிட்டு தான் நான் உள்ளே போவேன். அந்த லெவலுக்கு என்னுடைய பள்ளி வாழ்க்கை இருந்ததுனால கடவுளை மறுக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் வரல. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி இறைவனை மறுக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் வரல. ஸோ செகண்ட் நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, நிறைய சரி வேற கடவுளை பற்றி வேற எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்னுடைய கண்ணில் பட்டது வந்து பைபிள். பைபிளை பற்றி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டத்தையுமே டீட்டெயிலாக ஃபுல்லாக படித்தேன். அதுலேயும் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஜீசஸ் வந்து அவரே சொல்கிறாரு, ஜீசஸ் வந்து நான் கடவுள் இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக பைபிளே இருக்குது. இப்போ என்னுடைய நோக்கம் வந்து வேதத்தை பற்றியோ பைபிளை பற்றியோ இங்கே பேசுறது இல்லை, வேதத்தை பற்றியோ இல்லை பைபிளை பற்றியோ பேசுறது இல்லை. மூணாவது விஷயம், பைபிள் வந்து அதுவும் ஃபெயிலியர் அப்படின்றப்போ ஒரு எண்ட் லெவலுக்கு வந்துட்டேன். அதாவது என்ன சொல்கிறது, உங்களுக்கு வாழ்க்கையோட விளிம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இந்த ஆராய்ச்சியோட விளிம்புக்கு நான் வந்துட்டேன். இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, இந்து மதமும் சரியில்லை, கிறிஸ்டியானிட்டியும் சரியில்லை, ஏத்திஸ்டாக போகிறதுக்கு மனசு இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் எனக்கு வந்து islam பற்றி ஒரு புக்கு கிடச்சிது. இத்தனைக்கும் நான் படித்தது Muslim minority college, Mohammed Sadek college of engineering. 2 வருஷம் முஸ்லீம் மைனாரிட்டி காலேஜில் தான் நான் படித்தேன். ஆனால் யாருமே islam பற்றி எனக்கு சொல்லலை. எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்களே இஸ்லாமுடைய வாழ்க்கையில் இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்றப்ப அவங்க எனக்கு சொல்லக்கூடிய நிலைமையிலேயே அவங்க இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ இப்போ என்னுடைய காலேஜ் லைப்ரரியில் இருந்த புக்கில் ஒரு புக்கு எனக்கு கிடச்சிது, நேச்சர் ஆஃப் ரிலீஜியன், அதாவது இயற்கை மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக்கு. அந்த புக்கை எடுத்து படிக்கிறப்போ islam பற்றி தெளிவாக டிக்ளராக ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு 5 நிமிஷம் தான், ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுறேன். ஒரு மனிதன் வந்து பிறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து நிச்சயிக்கப்பட்ட ஒரே ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான். நம்மளுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய இன்னைக்கு நடைமுறையில இருக்க வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சோம் அப்படின்னா, ஒருத்தன் பிறக்கிறான் அப்படின்னா பிறந்த உடனே குழந்தையா இருப்பான், அதுக்கப்புறம் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க, ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் காலேஜ், காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் வேலை, வேலை முடிச்சதுக்கப்புறம் கல்யாணம், கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் குழந்தைங்க, குழந்தைங்க முடிச்சதுக்கப்புறம் அவனோட பிஸ்னஸ் வேலை அப்படியே போயிடும். அப்புறம் குழந்தைங்க வளருவாங்க, இவன் இறந்துருவான். இதுதான் அவனுடைய நார்மல் ப்ராசஸ். 100க்கு 99% உடைய மக்களுடைய வாழ்க்கை நெறி இப்படி தான் இருக்குது. மீதி 1% வந்து அந்த அவன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க நேரத்துலையோ, அந்த 25 வயசுலேருந்து சாகிற வரைக்குமோ அவன் ஒரு பேச்சாளராகவோ அறிஞராகவோ அரசியல்வாதியாகவோ வரலாம். அது வந்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். மீதி 90, அது ஒரு 5% தான். மீதி 95% நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அவனுடைய வாழ்க்கை நெறி இப்படி தான் இருக்கும். பிறப்பான், வளருவான், ஸ்கூல் போவான், காலேஜ் போவான், வேலைக்கு போவான். இல்லை அந்த படிப்பு வாழ்க்கை இல்லை அப்படின்னா விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவான், கல்யாணம், குழந்தைங்க, இறந்துடுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் ஒரு ஆணுடைய வாழ்க்கையும் பெண்ணுடைய வாழ்க்கையும் இந்த ஒரு வாழ்க்கை சூழலில் தான் இன்றைக்கி நம்ம உலகத்தில் போயிட்டுருக்கு. இது வந்து எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பா இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அம்மா இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, குழந்தைங்க இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஏற்றத்தாழ்வுகள் வாழ்க்கையில இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு நிச்சயிக்கப்பட்ட ஒரே ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை இப்போ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை விட மறுமை வாழ்க்கை அப்படின்றத பற்றி தான் islam ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுது. ஸோ மறுமை வாழ்க்கையை முதல்ல islam முதல்ல ஒருத்தர் ஏற்றுக்கணும் அப்படின்னா மறுமை வாழ்க்கையில முதல்ல ஒருத்தர் நம்பிக்கை கொள்ளணும். islam மட்டும் இதை சொல்லலை, எல்லா மதங்களுமே இதான் சொல்லுது. இந்து மதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் கிறிஸ்டியானிட்டி போனாலும் சரி, மறுமை வாழ்க்கை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை வந்து அந்த மறுமை வாழ்க்கைக்கு உண்டான ஒரு தயாரிப்பு தான். நம்ம வந்து இறக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு தான் இறப்பே தவிர நம்மளுடைய ஆன்மாவிற்கு என்னைக்குமே இறப்பு கிடையாது. நம்மளுடைய ஆன்மா வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு, நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் இருக்கும். நம்மளுடைய ஆன்மாவுக்கு வந்து என்னைக்குமே வந்து இறப்புன்றது கிடையாது. ஸோ இறப்பு அப்படின்றது இதனுடைய உடம்புக்கு மட்டும்தான். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மெயினான ஒரு விஷயம் அப்படின்னா மறுமை வாழ்க்கை அப்படின்னு தான். ஸோ அப்போது இப்போ நம்ம வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கைக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எதுக்காக நம்ம வாழ்கிறோம், நம்ம படைக்கப்பட்டதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, இறைவன் வந்து திருக்குர்ஆன்ல ரொம்ப தெளிவாக சொல்றான், மனிதர்களையும் ஜின்களையும் தன்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை. உங்களை நான் எதுக்கு படைச்சேன் அப்படின்னா, மனுஷங்களாலேய உங்களையும், ஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படைப்பு இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. ஸோ மனிதனுடைய படைப்புடைய நோக்கம் இதுதான். நீ வந்து வேற எதுவா வேணுமாலும் இருந்துக்கலாம். உலக வாழ்க்கையில வந்து நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணுமாலும் இருந்துக்கலாம், இல்லை எவ்வளவு சின்ன ஆளா வேணுமாலும் இருந்துக்கலாம், அது ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். ஆனா இறைவனுக்கு கட்டுப்படுதல் அப்படின்ற ஒரே ஒரு பேஸ் லைன்ல எல்லாருமே வந்துருவோம். அது பெரியவனா இருந்தாலும் சரி, சின்னவனா இருந்தாலும் சரி, படிச்சவனா இருந்தாலும் சரி, படிக்காதவனா இருந்தாலும் சரி. ஸோ முதல் விஷயம் இறைவனுக்கு கட்டுப்படுதல். ரெண்டாவது விஷயம் இறைவனுக்கு கட்டுப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டோம். எந்த இறைவனுக்கு? இதுலதான் ஒரு பெரிய கேள்விக்குறியே இருக்கு. இந்துக்களை பத்தி கேட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, கிறிஸ்டியானிட்டி பத்தி கேட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. ஆனா islam ல பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், படைத்த உங்க இறைவனுக்கு வந்து நீங்க கட்டுப்படுங்க. இன்னைக்கு நாங்க வந்து ரொம்ப பெருசா பெரிய வேதாந்தமும் சித்தாந்தமும் எல்லாம் பேச வரல. நான் சொல்லக்கூடியது ரொம்ப சிம்பிளான விஷயம். உன்னுடைய அப்பாவை அப்பான்னு கூப்பிடு, அம்மாவை அம்மான்னு கூப்பிடு, சித்தப்பாவை சித்தப்பான்னு கூப்பிடு, பெரியப்பாவை பெரியப்பான்னு கூப்பிடு. அதே மாதிரி படைத்த இறைவனை மட்டும் வணங்கு. எங்க வந்து ரிலேஷன்ஷிப்பை மாத்திரமோ அது வந்து தப்பான விஷயத்துலதான் போய் முடியும். எவ்வளோ பெரிய இதா இருந்தாலும் ஒரு ஆண் ஒரு பெண் இவங்க ரெண்டு பேர்த்துல இருந்து தான் ஒரு மனிதன் படைக்கப்படுறான். ஸோ அப்படின்றப்போ அந்த பெண் எப்பேற்பட்டவளா இருந்தாலும் சரி, அந்த ஆண் எப்பேற்பட்டவளா இருந்தாலும் சரி, அவன் வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணில இருந்து தான் படைக்கப்பட்டிருப்பான். ஸோ எப்படி நம்மளுடைய பிறப்பு வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணில இருந்து இருக்கோ, அதே மாதிரி நம்மளை படைத்த இறைவனும் ஒரே ஒருவன் தான் இருக்க முடியும். அந்த ஒரே ஒரு படைத்த இறைவனை மட்டுமே வணங்குங்க அப்படின்றத எங்களுடைய பேஸ் லைன். மற்றபடி நாங்கள் எது சொன்னாலும் islam ல அது இருக்கு இது இருக்குன்னு சொன்னாலும் islam சொல்லக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு பேஸ் லைன் என்ன அப்படின்னா, படைத்த இறைவனை நீங்க வணங்குங்க, கண்டவங்களை வணங்காதீங்க. இதைத்தான் நாங்கள் சிம்பிளா சொல்றோம். அம்மாவா அம்மான்னு கூப்பிடுங்க, வேற எதுவும் செய்யாதீங்க. அப்பாவா அப்பான்னு கூப்பிடுங்க, படைத்த இறைவனை இறைவான்னு கூப்பிடுங்க, படைத்த இறைவன்ட்ட உங்களுடைய வேண்டுதலை வைங்க அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் அவங்க ஃப்ரீயா வந்து குரான் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நான் islam அல்லாத சகோதரர்கள் வந்து அந்த ஃப்ரீ குரானை வாங்கி அதில் இருக்க கருத்துக்கள் எல்லாம் ஃபுல்லாக படித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களையோ இல்லை வந்து இங்கே இருக்க ஏதாவது ஒரு இஸ்லாமிய சகோதரர்களையோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம். ஸோ அதனுடைய படித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்களா சிறப்பாக அமைச்சுக்குங்கன்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவன்ட்ட நான் துவா செஞ்சு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.